Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
வசனத்தை எடுத்து நாம் வாசித்து அதை வாய் விட்டு பேச வேண்டும். வாய் விட்டு பேசும்போது அதை விதைக்கிறவர்களாகிறோம். நாமே நம்முடைய இருதயத்துக்குள்ளே விசுவாசத்தை அறிக்கை செய்கிறது மூலமாக விதைக்க ஆரம்பிக்கிறோம். இந்த விசுவாச வார்த்தையை வாயில போட்டு அதை பேசும்போது அறிக்கை செய்கிறோம். அதன் மூலமாக தான் விசுவாசம் உண்டாகுது. அப்போ விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறதுக்கு வழி எப்படி? விசுவாசத்தை பெருக பண்ணுறதுக்கு எப்படி வழி? விசுவாசத்தை ஒரு விதை மாதிரி உபயோகப்படுத்தணும், விதைக்கணும். விதைச்சா அது விளைச்சலை உண்டாக்கும். கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பொருளாதார செழிப்பை குறித்த சத்தியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டு வந்திருக்கிறேன். இப்பொழுது நான்காம் பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த நான்காம் பகுதி பெருக்கம் என்கிற பகுதி, இன்க்ரீஸ், பெருக்கத்தை குறித்து பேசி வருகிறோம். எல்லாமே பெருக வேண்டும். ஜீவனை உடைய அனைத்துமே பிறப்பிக்கக்கூடியவைகளாக இருக்க வேண்டும், பெருகக்கூடியவைகளாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. மனுஷனை குறித்த தேவனுடைய விருப்பம் அப்படிதான். அவன் எல்லா விதத்திலும் பெருக வேண்டும் என்றால் சிருஷ்டிப்புகளிலேயே சிறந்த சிருஷ்டிப்பு மனுஷன்தான். மனுஷனுக்காக தான் எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டது. மனுஷன் மிகவும் உயர்ந்தவன் தேவனுடைய பார்வையிலே. அவன் எல்லா விதத்திலும் பெருக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இந்த தேவனுடைய விருப்பத்தையும் ஆசையும் நாம் வேதத்தில் பல இடங்களில் வாசிக்கிறோம். நான் அதெல்லாம் எடுத்து காண்பித்து வருகிறேன். ஆனால் எனக்கு ரொம்பவும் பிடித்த ஒரு காரியம் வேத வசனத்தில் ஒரு வசனம், உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஏனென்றால் இந்த பெருக்கத்தை தேவன் எந்த அளவுக்கு விரும்புகிறார், எவ்வளவு பெருக்கம் நமக்கு ஏற்பட வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதை இந்த வசனம் மிகவும் தெளிவாக எடுத்து கூறுகிறது. உபாகமம் ஒன்று பதினொன்று, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதுக்கு முந்தின வசனத்தை பார்த்தீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார் என்று சொல்கிறார். ஏற்கனவே பெருக பண்ணிட்டார். இவர் சொல்கிற நேரத்தில் இவர்கள் பலுகி பெருகி வானத்து நட்சத்திரங்களைப் போல் திரளாயிருக்கிறார்கள் என்று பத்தாம் வசனம் சொல்லுகிறது. ஒரு மனிதனில் தேவன் ஆரம்பித்தார், ஆதாம் என்கிற ஒரு மனிதனிலே. அவன் எல்லாத்தையும் கெடுத்து போட்டு பாவத்தின் மூலமாய் உலகம் சீரழிந்த போது மறுபடியும் நோவாவை கொண்டு ஆரம்பித்தார். அதன் பிறகும் உலகம் கெட்டு போன போது மறுபடியும் தனக்கென்று ஒரு ஜனத்தை தேர்ந்தெடுக்கும்படியாக, தம்முடைய மகிமை இந்த பூமியில் விளங்க பண்ணும்படியாக, தம்முடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக ஒரு மனிதனை தெரிந்து கொண்டார். அவன் தான் ஆபிரகாம். அவன் பிள்ளை இல்லாத மனிதன். பெருக்கம் ஏற்பட வேணும். ஆனால் அதுக்கு சில தடைகள் இந்த பாவ உலகத்திலே அவனால் பிள்ளையை ஒரு பெற்றுக்கொள்ள முடியாமல் ஒரு நிலை. அவனை எடுத்து அவன் மூலமாக ஒரு சந்ததியை உருவாக்கி அந்த சந்ததி இன்றைக்கு பலத்து பெருத்து பல லட்சம் மக்களாக அன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து தான் மோசே சொல்லுகிறான், வானத்து நட்சத்திர போல் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லிட்டு சொல்லுகிறான், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம். இப்பவே பல லட்சங்கள் இருக்கிறீங்க, ஆனால் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி, எண்ணிக்கையில் அதிகமாகும்படின்றது தான் குறிப்பாக பேசுகிறார். ஆனால் அது ஒரு பொதுவான ஒரு கோட்பாடு என்று தான் நினைக்கிறேன். பொதுவான தேவனுடைய விருப்பம், ஆசை ஆயிரம் மடங்கு அதிகமாக வேணும் என்பது வெறும் எண்ணிக்கையில் மட்டுமல்ல, எண்ணிக்கையிலேயே அதிகமாக வேணும். எண்ணிக்கையில் அதிகமாகும் போது அவர்கள் பலத்திருக்கிறார்கள் என்று அர்த்தம், பெருகி இருக்கிறார்கள் என்று அர்த்தம், ஒரு பெரிய ஜனமாக இருக்கிறார்கள், மோர் பவர், ரொம்ப வல்லமை வாய்ந்தவர்களாய் மாறி விடுகிறார்கள். ஏதோ பலவீனர்களாக, ஏதோ சின்ன ஒரு கூட்டமாக, ஒன்றும் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் ஒருபோதும் இஸ்ரவேல் மக்களை குறித்து விரும்பவில்லை. அவர்கள் பலத்து பெருகி அவர்கள் கை ஓங்கியவர்களாக இருக்க வேண்டும் என்று தான் தேவன் விரும்பினார் அவர்களை. அப்போ ஆயிரம் மடங்கு பெருக வேணும் என்று சொல்கிறது வெறும் எண்ணிக்கையில் மட்டுமல்ல, எல்லா விதத்திலும் அவர்கள் பெருக வேண்டும். ஆகவே இந்த ஆயிரம் மடங்கு அதிகமாக வேண்டும் என்கிறதை நான் பல விதத்தில் எடுத்துக்கொள்கிறேன். நான் அன்பிலே ஆயிரம் மடங்கு அதிகமாக வேண்டும், சந்தோஷத்தில் ஆயிரம் மடங்கு அதிகமாக வேண்டும், மகிழ்ச்சியில் ஆயிரம் மடங்கு அதிகமாக வேண்டும், சமாதானத்தில் ஆயிரம் மடங்கு அதிகமாக வேண்டும், என்னுடைய ஆவியில், ஆத்மாவில், சரீரத்திலே, குடும்பத்திலே, பொருளாதாரத்தில் கூட ஆயிரம் மடங்கு அதிகமாக வேண்டும், ஞானத்தில் ஆயிரம் மடங்கு அதிகமாக வேண்டும், தேவன் அறிகிற அறிவில் ஆயிரம் மடங்கு அதிகமாக வேண்டும், விவேகத்தில் ஆயிரம் மடங்கு அதிகமாக வேண்டும். சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாவற்றிலும் நான் ஆயிரம் மடங்கு அதிகமாக வேண்டும். இந்த ஆயிரம் மடங்கு அதிகமாவது என்பது தேவன் மனு வர்க்கத்தை குறித்து வைத்திருக்கிற ஒரு மாபெரும் விருப்பமாக இருக்கிறது என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை. ஆயிரம் மடங்கு. சிலர் சொல்லலாம், என்னையா நூறு மடங்குன்னு கேட்டிருக்கேன், நீங்கள் புதுசாக ஆயிரம் மடங்குன்னு சொல்கிறீங்களே. இதெல்லாம் பாருங்கள், ஒரு சிம்பாலிக் லாங்குவேஜ், ஒரு காரியத்தை எடுத்து காட்டக்கூடிய விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒழிய கரெக்டாக ஆயிரத்தால் பெருக்கிக்கோன்னு அர்த்தம் இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே பெருகி இருக்கிறார்கள், அவர்களை பார்த்து இப்போ இருக்கிற காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெறுவீர்கள்னு சொல்கிறாரு. பெருகின பிறகு சொல்லுவார்னு நினைக்கிறேன், இப்பொழுது இருக்கிறத காட்டிலும் மறுபடியும் ஆயிரம் மடங்கு பெருகுங்கள் என்று. ஏனென்றால் எல்கையற்ற தேவன், லிமிட்லெஸ் காட். அவருடைய ஆசைக்கு எல்கையே கிடையாது, அவருடைய அளவுக்கு எல்லையே கிடையாது, அவர் எந்த அளவுக்கு ஆசீர்வதிப்பார் என்பதற்கு எல்லையே கிடையாது. ஆகவே தான் மோசே சொல்லுகிறார், இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம், ஏற்கனவே பெருத்திருக்கிறீர்கள், இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி ஆசீர்வதிப்பாராக. நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்களையும் தேவன் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தமாகவும் நோக்கமாயும் இருக்கிறது. சரி, ஆயிரம் மடங்கு நாம் அதிகமாக வேணும் என்கிறது தேவனுடைய விருப்பம் மட்டுமல்ல, ஆயிரம் மடங்கு எப்படி அதிகமாக முடியும் என்பதற்கு சில வழிமுறைகளையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். சில பிரமாணங்களை இந்த பூமியிலே தேவன் ஏற்கனவே வைத்து விட்டார்.
இப்போ ஏதோ வந்து நம்ம ஆயிரம் மடங்கு பெருக செய்கிறதல்ல, ஆயிரம் மடங்கு நாம் பெருகி தழைத்து பலத்திருக்கும்படியாக சில பிரமாணங்கள் இந்த பூமியிலே ஏற்கனவே தேவனால் வைக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அவைகளோடு ஒத்துழைக்க வேண்டும், அவைகளை உபயோகப்படுத்த வேண்டும். அப்பொழுது ஆயிரம் மடங்கு நாம் பெருக முடியும். அப்பேற்பட்ட பிரமாணங்களில் மிகவும் பிரதானமான பிரமாணம் என்னவென்றால் இந்த விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம். The law of sowing and reaping. It's a principle of increase. இது ஒரு பெருக்கத்தின் பிரமாணம். The law of increase. எப்படி இன்க்ரீஸ் ஆக முடியும்? எப்படி பெருக முடியும்? விதைப்பு அறுப்பு மூலமாய் பெருக முடியும். கர்த்தர் வந்து நாம் பெருக வேணும், ஆயிரம் மடங்கு பெருக வேணும் என்று விருப்பம் கொண்டது மட்டுமல்ல, பெருகுவதற்கான சாத்தியக்கூறுகளையும் இந்த பூமியில வைத்து விட்டார். எப்படி வைத்தார்? இந்த பிரமாணத்தை ஒன்றை வைத்திருக்கிறார். விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தை என்னை அளவு கடந்த விதத்திலே, எல்கையற்ற விதத்திலே பெருகும்படியாகவே அதை இந்த பூமியிலேயே அவர் வைத்திருக்கிறார். ஆகவே தான் இன்னும் சில வாரங்களுக்கு இந்த விதைப்பு அறுப்பின் பிரமாணத்தை நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் உபயோகப்படுத்தி அதன் மூலமாய் நாம் பெருக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த முடியும் என்பதை குறித்து பேசப் போகிறேன். குறிப்பாக பொருளாதார செழிப்பு குறித்து பேசி கொண்டிருக்கிறோம். ஆகவே அதே தான் தொடரப் போகிறேன். ஆனால் மற்ற காரியங்களை இங்கே மென்ஷன் பண்ணுவோம், சொல்லுவோம். ஏனென்றால் இந்த பெருக்கம் என்கிறது எல்லா ரீதியிலும் ஏற்பட வேண்டும். விதைப்பும் அறுப்பும் என்கிறதும் எல்லா ரீதியிலும் வேலை செய்கிறது. அதாவது இயற்கை பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் எல்லா விதத்திலும் அது வேலை செய்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த விதையை குறித்து சில காரியங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த விதை, விதைப்பு அறுப்பு என்கிறது இந்த விதையை குறித்து சில காரியங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது காரியம் என்ன? வாழ்க்கையில் எல்லாமே ஒரு விதையில தான் ஆரம்பமாகிறது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே நாம் வாசிக்கிறோம் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினொன்று பன்னெண்டு போன்ற வசனங்களிலே மரம் செடி கொடிகள் புல் பூண்டுகள் இவையெல்லாம் உருவாக்கும் போதே தேவன் எப்படி உண்டாக்கி இருக்கிறாராம், அவைகள் எல்லாம் தங்களில் தங்கள் விதையை உடையவைகளாக உண்டாக்கி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுது. எல்லா மிருகங்களையும் பறவைகளையும் மீன்களையும் மனிதனையும் அப்படி தான் உண்டாக்கியிருக்கிறார். எல்லாம் தங்களில் தங்கள் விதையை உடையவர்களாக தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பெருக வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். அது மட்டும் இல்லை, ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துக்கு வரும்போது அங்கே தேவன் சொல்லுகிறார், பூமி உள்ளளவும் விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் என்று சொல்லுகிறார். அது மறையவே மறையாது. பூமி உள்ளளவும் இந்த இயற்கை உலகத்தில் நாம் வாழுகிற வரைக்கும் விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம் நிச்சயம் வேலை செய்யும் என்று அவர் சொல்லுகிறார். அது எந்த கான்டெக்ஸ்டில் சொன்னார்னு கொஞ்சம் பார்க்கணும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். நோவாவின் காலத்தில் ஜலப்பிரளயம் ஏற்பட்டு உங்களுக்கு தெரியும், நாற்பது நாள் மழை பெஞ்சது மட்டுமல்லாமல் ஆழத்தின் மதகுகள்லாம் திறக்கப்பட்டு பெரிய வெள்ளம் பூமியை மூடிக்கொண்டது, எல்லாவற்றையும் அழித்து போட்டது. அதிலே நோவா ஒரு பேழையை செய்து அந்த பேழைக்குள்ளாக எல்லா மிருகங்களையும் பறவைகளையும் ஜோடி ஜோடியாக அவன் காப்பாற்ற சொல்லி தேவன் அவன் கட்டளையிட்டார். அதன்படி காப்பாற்றினான். அப்படி காப்பாற்றப்பட்டவை தவிர மற்ற எல்லாம் அழிந்து போயிற்று. அந்த நோவாவின் ஜலப்பிரளயம் முடிஞ்ச பிறகு, தண்ணியெல்லாம் வத்தின பிறகு நடந்த சம்பவத்தை குறித்து தான் ஆதியாகமம் எட்டில் வாசிக்கிறோம். அதில் கடைசி வசனம் தான் தேவன் சொல்கிறாரு, விதைப்பு மறுப்பு என்கிற பிரமாணம் பூமி உள்ள அளவுக்கும் இருக்கும்னு சொல்லி. பூமியில் வெள்ளமெல்லாம் வத்திருச்சு. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இவ்வளோ நாள் தண்ணி பூமியில் நின்று இருக்குது, வெள்ளக்காடாக இருந்திருக்குது. இப்போ பூமி வத்தின பூமி எப்படி இருந்திருக்குன்னு, ஒரு மரம் செடி கொடி ஒன்றும் இல்லாமல் எல்லாம் அழிஞ்சு போய், எல்லா புல் பூண்டுகளும் அழிஞ்சு போய், அதில் உள்ள மிருகங்கள்லாம் அழிஞ்சு போய், பேழையில் காக்கப்பட்டதை தவிர மீதி எல்லாம் அழிஞ்சு போய் எல்லாம் நாசமாக போய்விட்டது. பூமியே ஒரு வனாந்தர காடாக, மழைக்காடாக, சகதியாக கிடக்கிறது. ஒன்றுமே கிடையாது பூமியில். ஒழுங்கின்மையும் வெறுமையும்ன்ற மாதிரி அப்படி அந்த ஒரு கோலத்தில் கிடக்கிறது. ஒரு எம்டினஸ், ஒரு வெறுமை அங்கே காணப்படுகிறது, ஒன்றுமில்லாமல் காணப்படுகிறது. அந்த சூழ்நிலையில், அந்த எம்டினஸ் மத்தியில், அந்த அழிவின் மத்தியில் தேவன் சொல்கிறாரு, இல்லை இல்லை எல்லாம் நாசமானது போல தெரியலாம், ஆனால் நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. அது என்ன? பூமி உள்ளளவும் விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம் இருக்குது. பார்க்கறதுக்கு இப்படி தெரியலாம் இன்றைக்கு, ஆனால் நோவாவும் அவனுடைய குடும்பமும் அவனால் காக்கப்பட்ட அந்த மிருகங்களும் பறவைகளும் அந்த பேழையை விட்டு வெளியே வந்து இந்த பூமியில வாழ ஆரம்பித்த பிறகு அவர்கள் இந்த விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணத்தை எடுத்துக்கொண்டு அதை பின்பற்றி அதை தங்களுடைய வாழ்க்கையில் உபயோகப்படுத்துவார்கள் என்றால், இந்த வனாந்திர காடாய், மழைக்காடாய், சகதியாய் கிடக்கிற இந்த பூமி மாறி அழகான தோட்டமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, பூமி உள்ளளவும் விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம் இருக்கும் என்று. நம்பிக்கை இல்லாத தோன்ற ஒரு காட்சியை பார்த்துட்டு கர்த்தர் சொல்றாரு, வெறுமையா இருக்கிற உலகத்தை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, வெறுமை இல்லை, பெரிய ஃபியூச்சரை நான் பார்க்கிறேன், பெரிய எதிர்காலத்தை நான் காண்கிறேன். நோவாவுக்கென்று ஒரு பெரிய எதிர்காலம், அவனுடைய குடும்பத்துக்கென்று பெரிய எதிர்காலம். வெறுமை அல்ல, ஒன்றும் இல்லாத ஓட்டாண்டித்தனம் அல்ல, பெரிய எதிர்காலம். அருமையானவர்கள், நான் சொல்லுகிறேன், உங்கள் அநேகர் இன்றைக்கு வாழ்க்கை வெறுமையாக இருக்கிறது, இடத்துல ஒன்றும் இல்லை, தர தட்டிடுச்சுன்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கை என்று சொல்லலாம். சிலர் போச்சு, எல்லாம் போச்சுங்க, எனக்கு என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, இருந்ததெல்லாவற்றையும் இழந்தேன் என்று இருக்கிறது சொற்பம்தான். அந்த சொற்பத்திலிருந்து ஆரம்பிக்கலான்னு கர்த்தர் சொல்றார். அதுதான் விதை. அந்த சொற்பம் கையில் இருக்குது இல்லையா, அதை வைத்துக்கொண்டு எப்படி முன்னேறுறது என்று கர்த்தர் காமிக்கிறேன்றார். அதனால தான் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் உங்களை உண்டாக்கின தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை அனுப்பி சிலுவையில் மரிக்க செய்து உயிரோடு எழும்பச் செய்து நித்திய ஜீவனை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக வாய்ப்பை உண்டாக்கி தந்திருக்கிறது. அதுக்காக தான். இப்படியே அழிந்து போகக்கூடாது. தர தட்டிடுச்சிங்க, ஒன்றும் இல்லை, கையில் ஒன்றும் இல்லை, போச்சு. சிலர் சொல்கிறாங்க இல்லையா, நாளைக்கே நான் செத்தரலான் இருக்கேன், இதுதான் கடைசி நாள், முடிச்சுக்கலாம்னு அநேகர் இந்த தற்கொலை எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள் வாழ்க்கையில். ஏனென்றால் வாழ்க்கையில் ஒரு விரக்தி, ஒரு எதிர்காலத்தை அவங்களால் காண முடியவில்லை, நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை, எந்த எதிர்காலத்தையும் அவர்களால் நினைச்சு பார்க்க முடியவில்லை. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை.
ஒரு சலிப்பு, ஏமாற்றம், வாழ்க்கையை குறித்த ஒரு விரக்தி. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தையை முன்னிட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன், பூமி உள்ளளவும் விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம் இருக்கிறது. ஆகையால் நம்பிக்கை இருக்கிறது உங்களுக்கு. விதைப்பும் அறுப்பும் என்கிறது நிச்சயமாக இருக்கிறபடினாலே உங்களுடைய முன்னேற்றம் நிச்சயம் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். விதைப்பும் அறுப்பும் பூமி அளவு உள்ளளவும் இருக்க போகிறது என்கிறதுனாலே உங்களுடைய செழிப்பு நிச்சயம் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனிடத்தில் வந்தால், தேவன் சொல்லுகிறதை கற்றுக்கொண்டால், உங்களை உண்டாக்கின தேவன், இந்த பூமியை உண்டாக்கின தேவன் எப்படி செழிக்கிறதுன்னு கற்றுத்தரார். இதை கற்றுக்கொண்டால் அது நிச்சயம் என்று சொல்லுகிறேன். நம்பிக்கை இழக்க வேண்டாம் அருமையானவர்களே. வனாந்திர காடாக இருக்கிற உங்கள் வாழ்க்கையை அற்புதமான ஒரு பூந்தோட்டமாக நீங்கள் மாற்ற முடியும். அருமையான கனி தருகிற ஒரு வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கை இருக்க முடியும். பாருங்கள், லூக்கா பதினேழாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்திலே இயேசுவின் சீஷர்கள் இயேசுவிடத்தில் வந்து எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் என்று கேட்கிறார்கள். வர்த்திக்க பண்ணும்னா அதிகமாக்கி தரும். விசுவாசம் இல்லைங்கிறது இல்லை பிரச்சனை, இருக்குது விசுவாசம், ஆனால் இன்னும் அதிகமாக வேணும், இன்க்ரீஸ் பண்ணணும்னு கேட்குறாங்க. இன்க்ரீஸ் தான் சப்ஜெக்டு. ஆனால் இப்போ விசுவாசம், விசுவாசத்தை இன்க்ரீஸ், எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ண முடியும். அன்பை இன்க்ரீஸ் பண்ண முடியும், பொறுமையை இன்க்ரீஸ் பண்ண முடியும், இரக்கத்தை இன்க்ரீஸ் பண்ண முடியும். விசுவாசத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னு கேட்குறாங்க. ஏன் விசுவாசத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னு கேட்குறாங்க? இயேசுவை பார்க்குறாங்க, அவர் அற்புதங்களை செய்கிறார், அற்புதமான தேவகுமாரனாக இருந்து இந்த உலகத்தில் பூமியில் காரியங்களை நடப்பிக்கிறார். இவரை போல இருக்கிறது எப்படி, இவருடைய வல்லமை நாம் பெற்றுக்கொள்கிறது எப்படி, இவர் செய்கிறது போல காரியங்கள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்று கேட்கிறார்கள். பதில் ரொம்ப வினோதமான பதில். இயேசு சொல்றாரு, வர்த்திக்க பண்ண வேண்டும் என்றால் இந்த காட்டத்தி மரத்தை பார்த்து நீ பிடுங்குண்டு சமுத்திரத்திலே நடப்படுவாயாக என்று சொல்ல நீ சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார். இந்த பதிலுக்கும் கேள்விக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? விசுவாசத்தை எப்படி அதிகமாக்கணும்னு கேட்டால் காட்டத்தி மரத்தை பார்த்து பிடுங்குண்டு சமுத்திரத்தில் நடப்படுவாயாகன்னு சொல்லுன்னு சொல்றாரு. என்ன பதில் இது? அதான் பதில், புரிந்து கொள்ள வேணும். அதை விளக்கத்தான் நான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். எப்படி இதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன், இந்த பதிலுக்கும் அந்த கேள்விக்கும் என்ன தொடர்பு நான் சொல்லுகிறேன். விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணணும்னு கேட்டாங்க இல்லையா, எப்படி வர்த்திக்க பண்ணுகிறது? அதான் பதில் சொல்றாரு. வர்த்திக்க பண்ணணும்னா இருக்கிற விசுவாசத்தை எடுங்க. கொஞ்சம் விசுவாசம் இருக்குது, அதிகமானு தானே கேட்டீங்க, அப்போ ஏற்கனவே கொஞ்சம் இருக்குது. அந்த இருக்கிற கொஞ்சம் விசுவாசத்தை எடுத்து அந்த விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்கள், அதை பேசுங்கள். உங்களுடைய பிரச்சனையை நோக்கி, உங்கள் குடும்ப பிரச்சனை, உங்களுடைய பொருளாதார பிரச்சனை, உங்களுடைய மன பிரச்சனை, உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற நோய் பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு எதிராக, இப்படிப்பட்ட மலைகளுக்கு எதிராக ஒரு காட்டத்தி மரத்தை பார்த்து பேசுறது போல உங்கள் வாழ்க்கையின் மலைகளை பார்த்து நீங்கள் பேசுங்கள். ஒரு இடத்துல சொல்றார், மலையை பார்த்து பேசுன்றார், சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன்னு சொல்லி சொன்னபடி ஆகும்னு அவர் சொல்றாரு. இருக்கிற கொஞ்சம் விசுவாசத்துல பேச ஆரம்பி. நீ சொல்ல சொல்ல வாயிலிருந்து வார்த்தை வெளியே போகிற வார்த்தை நேராக இருதயத்துக்குள்ளே போய் அது என்ன ஆகிறது? விதைக்கப்படுகிறது. அந்த விதைப்பு நிமித்தமாக ஒரு அறுவடை ஏற்படுகிறது. அதுதான் விசுவாசம். ஆகவே தான் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். விசுவாசம் தேவனுடைய வசனத்தினால் வரும் என்று சொல்லவில்லை. விசுவாசம் வசனத்தை கேட்கிறதுனால் வருமா? நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். வசனத்தை சரியா புரிந்து கொள்ள வேண்டும். வசனத்தினால் வராது, வசனத்தை கேட்கிறதுனால் வரும். அப்ப என்ன அர்த்தம்? வசனத்தை எடுத்து நாம் வாசித்து அதை வாய் விட்டு பேச வேண்டும். வாய் விட்டு பேசும்போது அதை விதைக்கிறவர்களாகிறோம். நாமே நம்முடைய இருதயத்துக்குள்ள விசுவாசத்தை அறிக்கை செய்கிறது மூலமாக விதைக்க ஆரம்பிக்கிறோம். இந்த விசுவாச வார்த்தையை வாயில போட்டு அதை பேசும்போது அறிக்கை செய்கிறோம். அதன் மூலமாக தான் விசுவாசம் உண்டாகுது. அப்போ விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறதுக்கு வழி எப்படி? விசுவாசத்தை பெருக பண்ணுறதுக்கு எப்படி வழி? விசுவாசத்தை ஒரு விதை மாதிரி உபயோகப்படுத்தணும், விதைக்கணும். விதைச்சா அது விளைச்சலை உண்டாக்கும். உங்களுக்கு எவ்வளோ விசுவாசம் தேவை? எவ்வளோ பெரிய பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில்? என்னத்தை நீங்கள் செய்யணும்? செய்யுங்கள், நிச்சயமாக பெருகும் விசுவாசம் என்று சொல்லுகிறார். வேணும்னே ஒரு எக்ஸ்ட்ரீம் உதாரணத்தை சொல்லுகிறார். காட்டத்தி மரத்தை பார்த்து நீ பிடுங்குண்டு சமுத்திரத்தில் போய் விழுன்னு சொன்னாலே போதும், போய் கிடக்க போகுது அது பாட்டுக்கு. இவர் என்ன சொல்றார்? வேணும்னே எப்படி சொல்கிறார்? பிடுங்குண்டு போய் சமுத்திரத்தில் நடப்படுவாயாக. தேவையா அது? இங்கேருந்து பிடுங்குண்டு சமுத்திரத்தில் போய் நடப்படுவாயானா நடக்குமாயா அதுன்னு கேட்பீங்க. அது எதுக்கு சொல்கிறாருன்னா, வேணும்னு எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிள் எதுக்குன்னா, வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தால் என்ன, எப்பேற்பட்ட அபார பிரச்சனையாக இருந்தால் என்ன, அதை பற்றி கவலை இல்லை. என்ன நடக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், அது எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் இது முடியவே முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நான் சொல்கிறேன் முடியும் என்கிறார். விசுவாசத்தை பெருக்குங்கள், அது உங்களால் முடியும்னு சொல்றதுக்கு தான் அப்படி சொல்றாரு. பிடுங்குண்டு அங்கே நடப்படும் சொன்னால், இது இங்கே இருக்கிற மரம் இங்கேருந்து பிடுங்குண்டு அங்கே போய் நடப்படுமா? நீங்கள் முடியாதுன்னு நினைக்கிறது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் முடியும்னு சொல்றதுக்காக தான் அப்படி சொல்றார். அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். விசுவாசத்தை கூட பெருக்கலாம், எல்லாவற்றையும் பெருக்கலாம். பெருகும்படியாக தான் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். எல்லாவற்றிலும் நாம் பெருக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே நம்பிக்கை இருக்கிறது பாருங்கள், எல்லாத்தையும் மாற்ற முடியும். ஏன்னா நாம் பெருக முடியும். எல்லா ரீதியிலும் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். வேத வசனத்திலே மறுபடியும் மறுபடியும் நாலு முறை சொல்லியிருக்குது, விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று. இப்படி தான் வாழ வேண்டும். விசுவாசத்தை பெருக பண்ணி எல்லா வாழ்க்கையின் சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து மேற்கொண்டு ஜெயித்து வாழும்படியாக நம்ம வைக்கப்பட்டிருக்கிறபடினால்தான் வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று. கலாத்தியர் ஆறு ஏழுல வாசிக்கிறோம், மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். பவுல் அப்போஸ்தலன் அங்கே போதிக்கிறார் பாருங்க, பூமி உள்ளளவும் விதைப்பும் அறுப்பும் பிரமாணம் இருக்குதுப்பா, மோசம் போயிடாத அப்படிங்கிறாரு. ஏதோ எல்லாம் அது அது பாட்டு நடக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காது, எதை விதைக்கிறியோ அதுதான் அறுத்துக்கிட்டு இருக்கிற.
நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்கள், என்ன நடக்குது இன்றைக்கி? என்ன நடக்குதுன்னா, நாம் விதைச்சதை அறுத்துக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். விதைச்சதை அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். கடனை விதைச்சா என்னத்தை அறுப்போம்? நிறைய வட்டி ஏறிக்கிட்டே இருக்குது, அது நம்முடைய அறுவடை. கடன் வாங்க வாங்க வட்டி ஏறுது, அது நம்முடைய அறுவடை. பிரச்சனைகளை இப்படி தான் அறுக்கிறோம். நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுக்கிறோம். ஏதோ தானாக நடந்துருதுங்க, ஏதோ யாரோ என்னமோ பண்ணிட்டாங்கன்னு யோசிக்கக்கூடாது. ஒரு பெரிய பிரமாணம் ஒன்று வேலை செய்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய பிரமாணத்தை அறிந்து நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்ற முடியும். எதை விதைக்கிறான மனுஷன் அதையே அறுப்பான். அதனால தான் வேதம் சொல்லுது, எதை விதைக்கிறோன்றதில் ஜாக்கிரதையாக இருங்க. நன்மை செய்ய வாய்ப்பு இருக்கும்போதெல்லாம் நன்மை செய்யுங்க, ஏனென்றால் நன்மையை அறுப்பீர்கள் என்று வேதவசனம் திட்டவட்டமாக நமக்கு சொல்லுகிறது. எல்லாருக்கும் இது விளங்குது பாருங்கள். ஒரு விவசாயியை கேட்டு பாருங்கள், பெரிய படிச்சு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்த அறிவு கண்டிப்பாக இருக்கும். அவனுக்கு நல்லா தெரியும், தக்காளி விதையை விதைச்சா தக்காளி அறுக்க போகிறோம். என்ன விதைக்கிறோமோ அதை அறுப்போம். விதைக்கிறதுக்கு ஏற்றபால அறுப்போம், விதைக்கிற அளவுக்கு ஏற்றபடி நாம் அறுப்போம் என்கிறது ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு ஒரு சாதாரண மனுஷனுக்கு தெரிஞ்ச விஷயம். ஒரு மனுஷனுக்கு ஒரு பிள்ளை வேணுமா, தன்னுடைய மனைவிக்குள்ளே விதையை வைக்கிறான். அந்த விதையை வைக்கும்போது அது பிள்ளையாக உருவாகி அவனுக்கு வந்து கிடைக்கிறது, ஒரு அறுவடை கிடைக்குது ஒன்பது மாதத்துக்கு பிறகு. இது எல்லா மனுஷரும் அறிந்த காரியம். ஆனால் என்ன பிரச்சனைன்னா, ஆவிக்குரிய காரியங்கள் வரும்போது எப்படி பொருளாதாரத்தில் பெறுகிறது என்று வரும்போது இப்படி நாம் யோசிக்கிறது இல்லை. விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தை ஆவிக்குரிய ஜீவித்திலும் அது எவ்வளோ உண்மை. நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகளில் இருந்து நாம் மீண்டு எப்படி முன்னேறி செல்வது என்பதற்கு இதுதான் வழி என்கிறத நாம் யோசித்து பார்க்கிறதே கிடையாது. இன்றைக்கு யோசித்து பார்ப்போம். தான் விதை. வாழ்க்கையில் எல்லாமே விதையில் தான் ஆரம்பிக்குது. விதை இருக்குதா, பெரிய நம்பிக்கை இருக்குது. வேறு ஒன்றுமே இல்லையா, கொஞ்சம் தான் இருக்குது எனக்கு, அதை விதையாக உபயோகப்படுத்துங்களா, அது நம்பிக்கை. அதுதான் உங்களுக்கு எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டாவது காரியம், உங்களுடைய எதிர்காலத்துக்கு என்ன தேவை என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவ்வளவையும் நீங்கள் இப்பொழுது உங்களிடத்தில் இருக்கிற விதையை கொண்டு உருவாக்கலாம். சுருக்கமாக சொல்ல போனால், உங்கள் எதிர்காலத்துக்கு வேண்டிய எல்லாவற்றையும் இன்றைக்கு உங்கள் கையில் இருக்கிற இந்த விதைகள் மூலமாக நீங்கள் உருவாக்கலாம். உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கலாம். விதைகள் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, விதைன்னு சொன்னால் என்னத்தை சொல்லுகிறேன், எல்லாமே விதை தான். ஒரு எண்ணம் கூட விதை தான். எந்த எண்ணத்தை விதைக்கிறோமோ அதான் அறுக்கிறோம். எதையாவது தப்பான எண்ணங்களை வச்சு பாருங்கள் மனசில், தப்பான ஒரு வாழ்க்கை தான் உருவாகும். தப்பான சொப்பனங்கள் உருவாகும், தப்பான கண்ணோட்டங்கள் உருவாகும், தப்பான நம்பிக்கைகள் உருவாகும்.
அன்பு எடுத்துக்கொள்ளுங்கள், அதுவும் ஒரு விதை தான். எனக்கு அன்பே காண்பிக்கிறது இல்லை என் புருஷன் சிலர் சொல்கிறாங்க, அல்லது மனைவி எனக்கு அன்பு காண்பிக்கிறது இல்லைன்றாங்க. அன்புங்கிறது ஒரு விதை, விதைச்சா நீங்கள் அறுப்பீர்கள். அன்பு கொடுத்துருக்கிறீங்களா, விதைச்சிருக்கிறீங்களா, அறுப்பீர்கள். அதுபோலவே நேரம், நேரம் கிடைக்கலன்றாங்க சிலர். ஒரு சம்பவத்தை குறித்து நான் பல வருஷம் முன்பாக கேள்விப்பட்டேன். ஓரல் ராபர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு வாலிப பெண், அங்கே படித்து கொண்டிருந்த பெண் ஓரல் ராபர்ட்ஸிடம் ஒரு நாள் வந்து, ஐயா எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, எனக்கு பதில் சொல்ல வேணும் என்று கேட்டாலாம். என்னன்னு கேட்டதுக்கு, நேரமே இல்லைங்க, படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, நான் வேலைக்கு வேறு போகணும், கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும், சைடில் அதிகம் பண்ண வேண்டியதாக இருக்குது, படிக்கவும் வேண்டியதாக இருக்குது, ரொம்ப இந்த இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு போதவே இல்லை, என்னுடைய வேலையை சரியாக செய்யவே முடியல, என்னுடைய ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இல்லாமல் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன், இது எப்படி எனக்கு இதை சமாளிக்கிறது என்பதற்கு ஒரு ஆலோசனை சொல்ல வேண்டும் என்று கேட்டாளாம். ஓரல் ராபர்ட் சொன்னாராம், உனக்கு நேரம் தானே வேணும், நேரத்தை நீ கொடுத்திருக்கிறாயா என்று கேட்டாராம். ஆள் என்னன்னு கேட்டாளாம். நேரம் வேணும்னா நேரம் கொடுத்தா தானே நேரம் வரும். ஓரல் ராபர்ட்ஸ் என்கிறவர் பாருங்கள், இந்த விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தை அதிகமாய் போதித்தவர். அவரிடத்துல வந்து கேட்டதுனால அவர் சரியான பதில் சொல்கிறார். சொல்கிறாரு, உனக்கு நேரம் வேணுமா, அதிக நேரம் வேணும்னா அதிகமாய் நேரத்தை விதை, என்ன விதைக்கிறியோ அதுதான் அறுக்க போகிற, நேரத்தை கொடுன்றார். அவளுக்கு விளங்கலை, கேட்டாலாம் என்னன்னு. அப்போ சொன்னாராம், அம்மா கடவுளுக்கென்று உன்னுடைய நேரத்தை கொடுக்கறது உண்டா? நீ காலைல எந்திரிச்சோன்னா முத வேலையாக கடவுளுக்கு இனிமேல் நேரத்தை கொடு, கொஞ்சம் நேரத்தை கடவுளுக்கு என்ன எடுத்து கொடு, பதினஞ்சு நிமிஷம் அல்லது ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கொடு. அவள் சொன்னாலாம், அதானையா பிரச்சனை, அதுக்காக தானே உங்கள்கிட்ட வந்தேன், நேரமே இல்லையே, இருந்தால் நான் கொடுத்துருவேனே கடவுளுக்கு, நேரம் இல்லாமல் தானே உங்கள்கிட்ட ஐடியா கேட்க வந்திருக்கேன் நான். அவர் சொன்னாராம், அதுதான் உன் பிரச்சனை, நீ கொடுக்காதனால தான் உனக்கு நேரம் இல்லை, நீ நினச்சிட்டு இருக்கிற நேரம் இல்லாதனால நான் கொடுக்கலன்னு. அவர் சொல்கிறாரு, நீ கொடுக்காதனால தான் நேரம் இல்லை, நீ கொடுத்து பாரு உனக்கு நேரம் இருக்கும், நீ முதல்ல எந்திரிச்சு நேரம் இல்லைன்னு சொல்கிறத விட்டுவிட்டு கடவுளுக்கென்று நேரத்தை கொடு, அப்பொழுது எவ்வளோ நேரம் இருக்குன்னு பாப்பான்னு சொன்னார். சில நாட்களுக்கு பிறகு அதே பெண் திரும்ப ஓடி வந்து சொன்னாலாம் அவள்கிட்ட, மிஸ்டர் ராபர்ட்ஸ், நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை, என் வாழ்க்கையில் அது வேலை செய்கிறது, கடவுளுக்கென்று கொஞ்ச நேரத்தை கொடுக்க ஆரம்பித்தேன், எனக்கு இன்னும் அதிகமாக நேரம் கிடைக்க ஆரம்பிச்சது, இன்னும் கொஞ்சம் நேரத்தை கொடுத்தேன், இன்னும் அதிகமாக நேரம் கிடைக்க ஆரம்பிச்சது, நேரத்தை கொடுக்க கொடுக்க நேரம் எனக்கு அதிகமாக கிடைக்கிறது, என்னுடைய நாள் முழுவதும் என்னுடைய வேலைகளெல்லாம் சுலபமாய் செய்ய முடிகிறது, அதனால் நேரம் மிஞ்சுகிறது. கடவுளுக்கு என்னைக்கு நேரத்தை கொடுக்க ஆரம்பித்தேனோ அன்னைக்கு எனக்கு நேரம் அதிகமாய் கிடைக்க ஆரம்பித்து விட்டது என்று அவள் சொன்னாலாம். பாருங்கள், நேரம் கூட அப்படிதான். அதே போல தான் பணமும், பணத்தை கொடுத்து பாருங்கள், நிறைய கிடைக்கும். கொடுக்கும்போது தான் அது பெருகி நமக்கு வரும். விதைக்கிறதே நாம் அறுப்போம். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். இது ஒரு பிரின்சிபல். பணத்தை விதைச்சா பணம் நிறைய விளையும், அவ்வளோதான். சிலர் சொல்கிறாங்க, என்னையா அதானே நான் ப்ரோக்ராம் கேட்டுட்டு இருக்கிறேன், பணம் இல்லாமல் தானே உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறேன், பணம் தானே இல்லை, அதை பற்றி ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தா கொடுங்கன்றீங்களே.
இருந்தால் நான் கொடுக்க மாட்டேனா? அதான் பிரச்சனை. ஏன் இல்லைன்னா கொடுக்காதனால தான் இல்லை. கொடுத்தால் நிச்சயமாக இருக்கும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. பணத்தை ஒரு விதையை போல பாருங்க. நீங்க சொல்ல, ஐயோ என்கிட்ட ஒண்ணுமே இல்லையா, கொஞ்சம் தானேயா இருக்குது, இதை கொடுத்து என்ன பிரயோஜனம்? அந்த கொஞ்சத்தை ஒரு விதையை போல பாருங்கள். உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கும்படியாக, உங்களுடைய எதிர்காலத்துக்கு என்னவெல்லாம் தேவையோ அதை உருவாக்கும்படியாக ஒரு விதையாக தேவன் உங்களுக்கு இதை கொடுத்திருக்கிறார். இதை நீங்கள் விதைக்க வேண்டும். இதை விதைத்து இதன் மூலமாக உங்களுடைய அறுவடை பெருக வேண்டும் என்று தேவன் அதை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க என்ன பண்றீங்க? இருக்கிறது இவ்வளவுதான் நினைச்சிட்டு அதையும் சாப்பிட்டா அப்புறம் விதைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. விதைக்காதனால உள்ளதும் போச்சுன்னு உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான். பாருங்க, உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி உருவாக்க வேணும்? பொருளாதாரத்திலே உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் செட் பண்ணுகிறீர்கள் என்று சொன்னால் விதைக்கிறது மூலமாக. மூன்றாவதாக, விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் வாழ்க்கையிலே நம்பிக்கையும் உற்சாகத்தையும் பரவசத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ஏனென்றால் வரப்போகிற அறுவடையை குறித்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பை இது உண்டு பண்ணுகிறது. விதைக்கிறவங்க விதைத்த உடனே ஒரு எதிர்பார்ப்பு வந்துடுது. விதைக்கலன்னா ஒரு எதிர்பார்ப்பும் வராது. விதைத்ததுனால தான் விவசாயி தினந்தோறும் எந்திரிச்சு நின்று கடினமாக உழைக்கிறான், தண்ணீர் பாய்ச்சுக்கிறான், பாதுகாக்கிறான், எல்லாம் பண்ணுறான். இன்னும் பலனை அவன் அடையலை. இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு ஹோப், ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு எக்ஸைட்மெண்ட், அவனுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா விதைத்ததுனால நிச்சயமா அவனுக்கு உண்டாகும் என்கிற நம்பிக்கை அவனுக்கு இருக்குது. அதனால தான் கலாத்தியர் ஆறுல சொல்லப்பட்டிருக்குது, சோர்ந்து போகாமல் நன்மை செய்யுங்கள். நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதிருங்கள், தளர்ந்து போகாமல் செய்தால் ஏற்ற காலத்திலே அறுப்பீர்கள் என்று சொல்லி இருக்குது. ஆகவே கொடுக்கறதுல தளர்ந்து போக வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம், நன்மை செய்கிறதுல சலித்து போக வேண்டாம், செய்து கொண்டே இருங்கள், ஏற்ற காலத்தில் அறுப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவன் அருமையான ஒரு வழியை வைத்திருக்கிறார். வழி தெரியாமல் தான் இன்றைக்கு அநேகம் பேர் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வழியை கற்றுக்கொண்டால் போதும், போய் சேர்ந்துடலாம். செழிப்புக்கு வழி இதுதான். செழிப்புக்கு வழியே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். கர்த்தர் சொல்றார், நான் வழியை ஏற்படுத்தியிருக்கிறேன். வனாந்திரத்தில் கூட வழியை ஏற்படுத்துகிற தேவன் நான். நான் வழியை ஏற்படுத்தியிருக்கிறேன். அதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்? தேவனை அறிந்து கொள்வதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். தேவனுடைய வார்த்தை அறிந்து கொள்வதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய செழிப்புக்கு தேவன் ஏற்படுத்தின வழி இதுதான். அது என்ன வழி? விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம். நீங்கள் பெருக வேண்டும், ஆயிரம் மடங்கு பெருக வேண்டும். எப்படி பெருகுவது? விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தின் மூலமாக தான் நீங்கள் பெருக முடியும். அதற்கு தான் தேவன் வழியை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, ஆகவே நம்பிக்கை கொள்ளுங்கள், நம்பிக்கை இழக்க வேண்டாம், திடன் கொள்ளுங்கள், தலையை தொங்க போட வேண்டாம். உங்கள் தலையை நிமிர்த்துகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்களுக்கு வாழ்க்கையில நம்பிக்கை இருக்குது. இந்த பூமி உள்ளளவும் விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம் இருக்குது. பூமி இருக்கிற வரைக்கும், உங்களுடைய கையில விதை இருக்கிற வரைக்கும், விதையை எப்படி விதைக்கணும்னு உங்களுக்கு அறிவு இருக்கிற வரைக்கும் நீங்கள் தரித்திரத்துக்கு செல்லவே முடியாது. தரித்திரத்திலிருந்து மீண்டு ஐஸ்வர்யத்துக்கு நீங்கள் வரலாம். நம்பிக்கை கொள்ளுங்கள் அருமையானவர்களே. சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.